இப்போ நம்ம Pondicherry தந்தை பெரியார் நகர் சைட் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரேடு பீமுக்கு பேஸாக வந்து குத்துவரி ஓட்டுறதுக்காக இன்றைக்கி வந்திருந்தோம். அதாவது இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு மூலமட்ட லைனுக்காக ஃபஸ்ட்டு ஆஸ் பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து நூல் நம்ம கட்டிக்கிட்டோம். அதுக்காக வந்து டயங்கனல் செக் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்காக தூக்கம் கொண்டு விட்டு நம்ம இந்த ரெண்டு வ- வரியை நம்ம வந்து ஓட்டிக்கிட்டோங்க. ஸோ இதுக்காக வந்து மற்ற மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு பாருங்கள், அவுட்டர் மெஷர்மெண்ட்ஸு. ஸோ இதுலேருந்து நமக்கு பில்டிங்கோட அவுட்டர் நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஸோ இந்த ஓரத்துலேருந்து பில்டிங்கோட அவுட்ரு வந்து நமக்கு இருபது அடி. ஸோ இந்த அளவெல்லாம் நம்ம வந்து செட் பண்ணிக்கிட்டோம். குறுக்கு நமக்கு நிறைய அளவு வரும். அதை வந்து இந்த மூலமட்ட லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நமக்கு மூலமட்ட லைனு. இதுலேருந்து நம்ம வந்து அளவு கரெக்டாக வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து டயங்கனலாக வந்து வீடு வந்து கரெக்டாக வரும். அதாவது இந்த டயங்கனல் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல வராதுங்க. ஸோ அதில் அதை வந்து நம்ம இருந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி எடுத்து வரோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். consultation லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது மூலமட்டம் பார்க்குறது, மெஷர்மெண்ட் வைக்கிறது, டெக்னிக்கலாக சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவோம். இந்த கம்பி வேலையை பொறுத்த வரைக்கும் ஊக்கு வைக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி விஷயம்லாம் ஃபாலோ பண்ணி குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.